அடுத்ததாக நறுமையான சகோதரர்களை, இதில் நாம் பார்க்க போவது நோன்பாளிக்கு வந்து ஹராமாக்கப்பட்டவைகள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நோன்போடு இருக்கக்கூடியவர்களுக்கு ஹராமாக்கப்பட்டவைகள்ல நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று நோன்புடைய அந்த நன்மைகளில் எவைகளெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்துமோ அவைகளிலிருந்து நாம் முழுமையாக விலகிக் கொள்ளுதல். ஆரம்பத்திலே சொன்னது போன்று என்ன, நாம் பொய்யை பேசுவது, கோல் சொல்வது, புறம் பேசுவது, அதே போன்று பாவமான காரியங்கள் ஈடுபடுவது, இப்படியானவற்றில் நாம் முழுமையாக விலகிக் கொள்ளுதல். அடுத்ததாக சிலருடைய நோன்பை பார்த்தீங்கன்னு சொன்ன ஆச்சரியமாக இருக்கிறது, நோன்பு இருப்பார்கள், தொழமாட்டார்கள். இப்படியும் நோன்பு இருக்கிறார்கள். அதாவது நோன்பு இருக்கக்கூடிய பலரிடம் தொழுகை இல்லை. நறுமையான சகோதரர்களே, தொழுகை என்பது இஸ்லாத்தினுடைய தூணாக இருந்து கொண்டிருக்கிறது, அமூதாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எவன் வேண்டும் என்று ஒரு தொழுகையை விடுகிறான் அவன் காஃபிர் என்று தீர்ப்பளிக்கிறார்கள். எனவே மார்க்க அறிஞர்களுடைய தீர்ப்பு என்னவென்றால், அதாவது தொழுகையை விட்ட நிலையில் ஒரு நோன்பு நோக்கிறான் என்றால் அந்த நோன்பு எந்த பெருமதியும் இல்லை அல்லாஹ்விடத்தில். ஏன்? தொழுகையை வேண்டும் என்று விடுவது குஃப்ர். இதை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நறுமையான சகோதரர்களே, ஒரு நோன்பாளிக்கு செய்யக்கூடாத வெறுப்பான விஷயங்களில் கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், அவர் அதார் உதாரணமாக உது செய்கின்ற போது வாய்க்கும் நாசிக்கும் தண்ணீர் செலுத்துகிறார் என்று சொன்னால் அதில் அளவு கடந்து செல்லக்கூடாது. ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், அதில் நாங்கள் ஏனைய காலங்களில் அளவு கடந்து செல்ல வேண்டும். அதை நாங்கள் என்ன செய்யணும்? ஆனால் நாங்கள் ஏனைய காலங்களில் அந்த சுன்னாவில் அலட்சியமாக இருக்கிறோம். உது செய்கின்ற போது நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதை சரியாக நம்ம பலர் செய்வதில்லை, சும்மா பேரளவு செய்கிறோம். ஆனா ஏனைய காலங்களில் என்ன செய்யணும்? அதுல தீவிரம் காட்ட வேண்டும். நோன்போடு இருக்கும் போது என்ன செய்யக்கூடாது? அதில் தீவிரம் காட்டக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே இந்த செய்தியை நாம் இதில் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நறுமையான சகோதரர்களே, நோன்பை பால்படுத்தக்கூடிய அம்சங்கள், நோன்பை பால்படுத்தக்கூடிய அம்சங்கள், நோன்பை முறிக்கக்கூடிய அம்சங்களை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹ் சொல்கிறான், வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அப்யது மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர் சும்மா அத்திம்மு சியாம இலல் லைல் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த வசனத்திலே அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், அதாவது அந்த கருப்பு நூலில் இருந்து வெள்ளை நூல் தெளிவாக விளங்குகின்ற வரை நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று சொல்கிறான். இதிலே சொல்லப்படுவது ஃபஜ்ருடைய அதான், அந்த ஃபஜ்ருடைய நேரம், அதுவரை நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதன் பிறகு நீங்கள் இரவு வரை நோன்பை முழுமைப்படுத்துங்கள். இரவு என்று சொன்னால் ஹதீஸில் வருகிறது என்ன? சூரியன் மறையும் வரை, சூரியன் மறையும் வரை. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே உண்ணுவது பருகுவது என்பது என்ன செய்யும்? நோன்பை முறித்துவிடும். அப்ப இது போன்ற விஷயங்கள், உதாரணமாக இன்று நவீன காலத்தில் நாம் வாழக்கூடிய இந்த காலங்களில் உடலில் சக்தியை ஏற்படுத்திக் கொள்வதற்காக, வலிமை ஏற்படுத்திக் கொள்வதற்காக இன்ஜெக்ஷன் மூலம் ஒருவர் என்ன செய்கிறாரு? தனது உடலுக்குள் ஏதாவது உணவை செலுத்துகிறார் என்றால் அது நோன்பை முறிக்கும்.
மருந்தென்ற நோக்கத்திலே வருமாக இருந்தால் அது நோன்பை முறிக்காது. மாற்றமாக சக்தியை, உடல்ல சக்தியை வலிமையை அதிகப்படுத்துவது என்ற நோக்கில் வருமாக இருந்தால் அது என்ன செய்யும்? நோன்பை முறிக்கும். அதே போன்று நாம் காதுக்கு கண்ணுக்கு நாம் மருந்து சொட்டுகளை இடுவது என்பது நோன்பை முறிக்காது. அதே போன்று மூக்குக்கு நாம் இடுகின்ற போது கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? நீங்கள் நாசிக்கு தண்ணீர் செலுத்துவதை நோன்போடு இருக்கின்ற போது என்ன செய்யுங்க, அதில் அளவு கடந்து செல்லக்கூடாது. ஏன் சொன்னாங்க? அது அப்படி தொண்டைக்கு கீழால் சென்று விடும் என்ற காரணத்தால். எனவே இதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று இதிலே கவனிக்க வேண்டிய மற்றும் ஒரு சட்டம் என்னவென்றால், மறதியாக நாம் உண்டு விட்டாலோ பருகி விட்டாலோ நாம் என்ன செய்யலாம்? நோன்பை தொடரலாம். ஏன்? அல்லாஹ் தான் அவர்களுக்கு உண்ணவும் பருகவும் கொடுத்தான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். ஆனால் நினைவு வந்தவுடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நினைவு, உதாரணமாக உணவு வாயிலே இருக்கிறது, இருக்கும் போது நினைவு வந்து விட்டது, நான் நோன்பாளி என்றால் அதை விழுங்கக்கூடாது. என்ன செய்யணும்? அதை அதை துப்பிவிட வேண்டும். ஏன்? நோன்பாளி என்பது அவருக்கு நினைவுக்கு வந்து விட்டது. தண்ணீரை எடுத்து என்ன, வாய்க்குள் தண்ணீரை அப்படி குடிக்க ஆரம்பிக்கின்ற போது வாய்க்குள் தண்ணீர் இருக்கிறது, நோன்பாளி என்று நினைவு வந்தால் துப்பிவிட வேண்டும். நினைவு வந்த பிறகு விழுங்குவார் என்றால் அந்த நோன்பு முறிந்துவிடும். அந்த நோன்பு என்ன செய்யும்? முறிந்துவிடும். என்றால் மறதி, மறதிக்குத்தான் இங்க என்ன அல்லாஹ் மன்னிப்பை வழங்குகிறான். இதை நானும் நீங்களும் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும்.